வணக்கம், நான் உங்கள் பழனிசாமி, கிரைம் எக்ஸ்பிரஸ் செய்திக்காக. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நகரில் எழுந்தருளிய கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் குலதெய்வமான மகாமுனியப்ப சுவாமி திருக்கோயில் 83ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. 4/8/2025ஆம் ஆண்டு முதல் 10/8/2025ஆம் ஆண்டு வரை, அதாவது 6 நாள் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகா முனியப்ப சுவாமிக்கு தீர்த்தமலையிலிருந்து புனித தீர்த்தம் எடுத்து வந்து அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று மக்களுக்கு அருள் பாலிப்பதற்கு மகா முனியப்ப சுவாமி தயாராகி விடுவார். அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் மிக சிறப்பாக அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயங்கள் சுமார் 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றிணைந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள். இவர்கள் எல்லாம் தொழிலதிபர்களாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் ஒரு அடையாளமாக இந்த கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த வெள்ளாள கவுண்டர் சமுதாயம் இந்த ஊத்தங்கரை நகரில் இருக்கக்கூடிய மகா முனியப்பசாமி கோவிலில் வள்ளி கும்மி ஆட்டம், அந்த பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், ட்ரம்ஸ், கரகாட்டம், மயிலாட்டம், நடன நிகழ்ச்சி, இது போன்ற நிகழ்ச்சிகளை கண் கவர்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களுக்கு ஒரு பெரிய சேவையாகவும் ஆண்டுக்கு ஒரு முறை அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்குவதற்கு மகாமுனியப்ப சுவாமி அருளாலையும் ஊத்தங்கரை நகரத்தை காவல் காத்த தெய்வத்துக்கு அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து கடா வெட்டி அவர்களுக்கான பலியிடுதல் பூஜைகள் இங்க மிக சிறப்பாக நடைபெறுது. இதே ஆண்டு மிக கோலாகலமாக இந்த ஆண்டில் நடைபெற்றதுக்கு ஊத்தங்கரை காவல்துறை மிக சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டது. ஊத்தங்கரை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் ஊத்தங்கரை காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் மிக பிரம்மாண்ட ஏற்பாடு செய்து இந்த விழாவினை சிறப்பித்தனர். பொதுமக்களும் அங்கிருந்து வந்தவர்களும் அனைத்து மக்களும் ஆதரவுடனும் அரவணைப்புடனும் கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயம் ஒருங்கிணைத்து அந்த திருவிழாவை மிக சிறப்பாக இல்லல்லங்காமல் அன்னதானத்தை இட்டு வழிநடத்துகிறார்கள். ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அனைத்து கட்சியினரும் இணைந்து இந்த அன்னதானத்தை துவங்கி வைத்தனர். கொங்கு இளைஞரணி நிர்வாகிகள் அழைப்பதன் பேரில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இதில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு வந்து கலந்து கொண்டு வாழ்த்தினை தெரிவித்துள்ளனர். அனைத்து சமுதாய மக்களும் இந்த திருவிழாவை இவ்வளவு சிறப்பாக எடுத்துச் செல்வதற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். அது மட்டும் இல்லாமல் நமது ஒரு அடுத்த தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த திருவிழா அமையும். இந்த திருவிழா வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் நடைபெறக்கூடிய ஒருங்கிணைப்புக்கு ஒரு ஒரு அடையாளமாக இந்த ஊத்தங்கரை பகுதி மக்களுக்கும் புரிதலுக்கும் இந்த விழாவையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்ம ஊரில் நடைபெறக்கூடிய திருவிழாவுக்கும் ஒரு வழிகாட்டுதலாக இருப்பது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தென்னாட்டில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் மிக சிறப்பாக ஆண்களும் பெண்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு அந்த ஒவ்வொரு விழாவுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டால் அன்றைய நாள் முதல் அவர்கள் அந்த விழா முடியும் வரை மிக ஆர்வத்துடன் இருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இந்த பகுதியில் இருக்கும் அனைத்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தின் சார்பாக இவர்களை எல்லாம் இங்க இவ்வளவு பெரிய விசேஷத்தை தெரியப்படுத்துவதற்கு நமது மண்ணின் மைந்தனாக இங்க இருக்கக்கூடிய இந்த சேனல் சார்பாக உங்களுக்கு நானும் உங்களுடைய இணைந்து பயணித்ததில் மிக மகிழ்ச்சி. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை அனைவரும் உங்களுடைய குடும்பம் குட்டிகளோட அந்த மகா முனியப்பனுடைய அருளால ஆண்டாண்டு தோறும் எங்களால் முடிஞ்ச உதவிகள் உங்களுக்கு செய்வதற்காக கிரைம் எக்ஸ்பிரஸ் புலனாய்வு மாத இதழ் சார்பாகவும் நமது ஆசிரியர் குழுவினுடைய சார்பாகவும் அனைத்து செய்தியாளர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்தினையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஆண்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புழுதி பறக்குதடா ஈசான மூலையில, எதிர நடந்து வரா ஈசனோட ரூபத்தில, சூலம் பாயுதடா அவன் பார்க்கும் திசையினில, முனிகளை விரட்டி வரா பஞ்சமுனி ரூபத்தில, முனிகளை விரட்டி வரா பஞ்சமுனி ரூபத்தில. கண்ட விட்டு கண்ட வந்து, கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிர்க்கும், உன்னை எடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிர்க்கும், உன்னை எடுக்க இங்கு வா முனீஸ்வரா. மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் உயரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் புலந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் உயரமா நடந்து வரா, கருப்பு மேகத்தையே இரு பக்கம் முழந்து வரா, முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வரா. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், கண்ணை எடுக்க இங்கு வா முனீஸ்வரா. வழிகாட்டிட வினை தீர்த்திட உருவாகிய முனியே, என் கரமோங்கிய உன்னை வேண்டிட வரம் தாயன் முனியா. கிளிரெண்டிலும் சிவந்தாடிடும் கடல் போலவே கோரம், என் பரமேஸ்வர உடல் பாதியில் உருவான முனீஸ்வரா. அடி வாரமா பாறைகளின் ஓரமா வீச்சருவா வீசிக்கிட்டு வராம் பாரு, அவனை சீண்டி புட்டா வாழ் ஒரு பதில கூறு. ஆலமர தூணிலையும் அரச மர தூணிலையும் குடிகொண்டு எங்க முனி இருப்பான் பாரு, அவனை வணங்கி வந்தா ஆயுள் வர காப்பான் பாரு. காதில் குண்டலங்கள் மேலு கீழும் ஆடுது, முரட்டு கன்றெண்டு சூனியத்தை தேடுது, காட்டு குதிரைகளும் மிரண்டு போய் ஓடுது, சாட்டை அடி எங்கும் விண்ணதிர கேக்குது. சளி சளி சலங்க சத்தம் காட்டு வழி கேட்க, கரும்பு தரையில் ஏறி வர மாயங்களை போக்க, இருவிழியும் கோபம் கொண்டு சூனியத்தை காக்க முனி வடிவில் பிறந்து வர அண்டங்களை காக்க. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், கண்ணை எடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கடபொருளும் காட்டாரை மிஞ்சிடும் உன் வேகம், இரும்பை போல் குணம் படைத்த வலுவான தேகம், கட்டுக்குள் அடைத்தாலும் மீறி வா என் முனியா, உன் பிள்ளைகளை காக்க வேண்டும் முனீஸ்வரா வாயா. காட்டு வழி பாதையா தாவி செல்லும் ஓடையா, பொறி பறக்கும் பார்வையோடு வராம் பாரு, உலவும் ஏவல் பின்னி சேட்டைகளின் கதிய பாரு. பம்ப சத்தம் கிட்டு கிட்டுங்க உரிமை மேல உரிமை வர மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு வராம் பாரு, அவனை நம்பி வந்தா சூளம் கொண்டு காப்பான் பாரு. இடுப்பு மணி எங்கும் சரசரமா குலுங்குது, முரட்டு மீசைகளும் ஆவேசத்தை காட்டுது, காட்டு சிங்க எல்லாம் கால் நடுங்க பதுங்குது, கையில் வெட்டருவா பல பலன்னு மின்னுது. சட்டார் சாட்ட சத்தம் செவியதிர கேட்க, நெத்தியில சிவந்த பொட்டு கவசமாக காக்க, பஞ்சமுனி பாஞ்சி வரா வேதனைய போக்க, எங்க முனீஸ்வர சாமி வரா புலோகத்தை காக்க. கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா.
நீ எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் பொளந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் பொளந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். கண்டம் விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. நீ எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. நீ எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா.
வழுமுனி சாமி வரார், வையகம் புகழ வரார்.
வாழுமுனி சாமி வரார், வையகம் புகழ வரார்.
வழுமுனி சாமி வரார், வையகம் புகழ வரார்.
வாழுமுனி சாமி வரார், வையகம் புகழ வரார்.
ஏழுமுனி சாமியோட இளைய முனி சுவாமி வரார்.
ஏழு முனி சாமியுட இளைய முனி சாமி வரார்.
அவர் ஏழுமுனி சாமியோடு சாமியுடன் அவர் இளைய முனி ஆண்டவர் முன்னே வரார்.
சாமியுட தேவா தேவா இளைய முனி வாங்க சாமி கூட சாமி கூட இளைய முனி சாமி ஆடி வரார்.
கோவிந்தா கோவிந்தா நாராயண ஹரி. அந்த பார்வதியால் அம்மா குறைகள் தீர்க்க குறைகள் தீர்க்க அவர் பரந்தாம வாழும் முனி அபுதாராமா.
குறைகள் தீர்க்க தேவா தேவா பாபாலியார் குறையை தீர்க்க
கோவிந்தா கோவிந்தா நாராயண ஹரி.
தேவாங்க அவதாரமா
அந்த ஈஸ்வரியால் ஆண்டவா சாபம் தீர சாபம் தீர அந்த ஏழு முனி அவதாரம் தானே எடுத்தார்.
தேவா தேவா
கோவிந்தா கோவிந்தா ஆண்டவா ஆண்டவா.
ஆகாய வீரனோ அக்கினி வீரனை,
ஆகாய வீரனோ அக்கினி வீரனோ,
ஆகாய வீரனை அக்கினி வீரனை,
ஆகாய வீரனோ அக்கினி வீரனை,
பாதாள வீரனை பதபதை கடக்க,
பாதாள வீரன பதபதை
பாதாள வீரனை பதபதை கடக்க,
பாதாள வீரன பதபதை
அந்த பரசுராமன் பரந்தாமன் அவுதாரம் அவுதாரம் இந்த பாரினில முனியஸ்வரா தானே எடுத்தார்.
அவதாரம் பரந்தாம தேவாங்க அவதாரம் அவதாரம் பரந்தாம தேவாங்க
வாழும் முனி வாழும் முனி அவர் வாழும் முனி அம்மாங்க அவுதாரம் அவுதாரம் இந்த வையகங்க அவர் தானாடங்க.
அவதாரம் தேவா தேவா வாழுமுனி தேவாங்க அவதாரம் அவதாரம் வையகங்கள் தேவாதி
கோவிந்தா நாராயணா நீலமேக நீலமேக சாமளனா சாமளனா அந்த நெடியமால கோவிந்தன் வாராரையா. ஹரிஹரி கோவிந்தா கோவிந்தா. அங்க பட்டனெல்லாம் எனக்கு சரிக வேட்டி சரிக வேட்டி, மடித்தலெல்லாம் எனக்கு கிழுப்பாச்சி. வாழும் முனி சுவாமி ஏழு முனி சுவாமியா, அங்க சுத்தி நல்லா சரிக வெட்டி சரிக வேட்டி, அங்க சுங்கு விட்ட எனக்கு கிழுப்பாச்சி. ஆண்டவனே வாழும் முனி சுவாமி, அந்த உடம்பெல்லாம் அங்க நீலமேனி நீலமேனி, அவர் உள்ளமெல்லாம் அங்க தெய்வ கபாலம். கோவிந்தா கோவிந்தா நீலமேகவண்ணா, அவர் அங்கமெல்லாம் நீல வர்ணம் நீல வர்ணம். அந்த ஆதி நல்லோ நாராயணன் வாராரேதான். கோவிந்தா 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 கோவிந்தா. காலில் வெண்டைய கலகலந்திட, காலில் வெண்டையம் கலகலந்திட, சலங்க ஓச சல சலந்திட, சலங்கை ஓச சல சலந்திட, அந்த பாதமெல்லாம் சலங்க ஒளி சலங்கி ஒளி, இந்த பாதெல்லாம் அம்மா ஒளியாகுதே. ஆதி நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
அவருக்கு கச்சமணி அப்பாங்க பேசுதையா, பேசுதையா. அவர் கலகலன்னு அப்பாங்க கொஞ்சூதையா. ஹரிநாராயணா வைகுந்த வாசகா. அங்க எடுப்பினிலே அங்க வாழாயுதம், வாழாயுதம். இடது கையில் அப்பாங்க கஞ்சமணி. ஆண்டவனே தேவ தேவா.
அங்கே சல்லடத்தை இடது கையில், இடது கையில், வலது கையில் வாழாயுதத்தானே எடுத்தார். சல்லடத்தை ஆண்டவனே வலது கையில் வாழாயுதம், இடது கையில் சல்லடங்கம். அவர் கட்டாரி இடுப்பினிலே, இடுப்பினிலே அங்கே வாளுருவி உரை அழகி இடுப்பினிலே சாமியர்க்கு அவர் உறைவாளை அம்மாங்க உரிவெடுத்தார், உரிவெடுத்தார். இந்த உலகமெல்லாம் கிடுகிடுங்க. ஆகோ நாராயணன்.
புழுதி பறக்குதடா ஈசான மூலையில, எதிர நடந்து வர ஈசனோட ரூபத்தில. சூலம் பாயுதடா அவன் பாக்கும் திசையினில, முனிகளை விரட்டி வரா பஞ்சமுனி ரூபத்தில. முனிகளை விரட்டி வரா முனீஸ்வரன் பஞ்சமுனி ரூபத்தில.
கண்ட விட்டு கண்ட வந்து, கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் புகழ்ந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் புகழ்ந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், படையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. வழிகாட்டிட வினை தீர்த்திட உருவாகிய முனியே, என் கரம் ஓங்கிய உன்னை வேண்டிட வரம் தாயன் முனியா. கிளிரெண்டிலும் சிவந்தாடிடும் கடல் போலவே கோரம், என் பரமேஸ்வர உடல் பாதியில் உருவான முனீஸ்வரா. அடி வாரமா பாறைகளின் ஓரமா வீச்சருவா வீசிக்கிட்டு வராம் பாரு, அவனை சீண்டி புட்டா வாழ் ஒரு பதில கூறு. ஆலமர தூணிலையும் அரச மர தூணிலையும் குடிகொண்டு எங்க முனி இருப்பான் பாரு, அவனை வணங்கி வந்தா ஆயுர்வர காப்பான் பாரு. காதில் குண்டலங்கள் மேலு கீழும் ஆடுது, முரட்டு கண் ரெண்டு சூனியத்தை தேடுது, காட்டு குதிரைகளும் மிரண்டு போய் ஓடுது, சாட்டை அடி எங்கும் நதிர கேக்குது. சளி சளி சலங்க சத்தம் காட்டு வழி கேட்க, கரும்பு தரையில் ஏறி வர மாயங்களை போக்க, இருவழியும் கோபம் கொண்டு சூனியத்தை காக்க முனி வடிவில் பிறந்து வர அண்டங்களை காக்க. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், எடுக்க இங்கு வா முனீஸ்வரா. பொருளும் காட்டாரை மிஞ்சிடும் உன் வேகம், இரும்பை போல் குணம் படைத்த வலுவான தேகம், கட்டுக்குள் அடைத்தாலும் மீறி வா என் முனியா, உன் பிள்ளைகளை காக்க வேண்டும் முனீஸ்வரா வாயா. வழி பாதையா தாவி செல்லும் ஓடையா, பொறி பறக்கும் பார்வையோடு வராம் பாரு, ஏவல் பிணி சேட்டைகளின் கதிய பாரு. பம்ப சத்தம் கிடுகிடுங்க உரிமை மேல உரிமை வர மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு வராம் பாரு.
அப்பனை நம்பி வந்தா சிவன் வந்து காப்பாரு. இடுப்பு மணி எங்கும் சரசரமா குலுங்குது. முரட்டு மீசையதும் ஆவேசத்தை காட்டுது. காட்டு சிங்கம் எல்லாம் கால் நடுங்க பதுங்குது. கையில் வெட்டருவா பல பலன்னு மின்னுது. சட்டார் சாட்ட சத்தம் செவியதிர கேட்க, நெத்தியில சிவந்த பொட்டு கவசமாக காக்க, பஞ்சமுனி பாஞ்சி வரா வேதனைய போக்க, எங்க முனீஸ்வர சாமி வரா உலகத்தை காக்க. கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிர ஆட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிர்க்கும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிர ஆட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் புலந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றான், பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றான், கருப்பு மேகத்தையே இரு பக்கம் புலந்து வர்றான், முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றான். கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிர ஆட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிர ஆட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஆதியந்த ஜோதியாகி ஆனந்த கூத்தனாகி பல்லுயிரை தோற்றுவித்த ஏகனே, திரிசூல உடுக்கையோடு திருநீற்று நெற்றியோடு அண்டமெங்கும் ஆட்டிவிக்கும் அப்பனே, வெண்புரவி ஏறி ஏழ் கடலை தாவி வான் கடலை ஈரடியில் அளந்த ஈசனே நேசனே, வெட்டும் வெயில் கொட்டுமலை வெட்ட வெளியமர்ந்த பொட்டக வயல் சுயம்பே எழுந்து வா.
கருங்கடை விரிச்சுக்கிட்டு வெள்ள குதிரை ஏறி வாடா என் முனீஸ்வரா, நந்தந்திடல் தர்ம முனீஸ்வரா எழுந்து வாடா.
வெட்ட வெளி பொட்டலுல சுட்டெரிக்கும் சூரியனா சடைய விரிச்சு வாராண்டா முனீஸ்வரா. இருட்டு பூச கேட்டுக்கிட்டு சுருட்டு புகை புடிச்சுக்கிட்டு.